ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். சம்மர் டைம் வந்துடுச்சு. எல்லோரும் ஏசி ஆன் பண்ண போகிறோம். ஆனால் ஏசி ஆன் பண்ணால் கூலிங் தான் வராது. ஏன்னா ஏசியில் நிறைய டஸ்ட் இருந்திருக்கும். அதை க்ளீன் பண்ணால் தான் நமக்கு கூலிங்கே வரும். அதனால் இப்போ அந்த டஸ்ட்டை க்ளீன் பண்ணி எப்படி நாமளே க்ளீன் பண்ணி நான் ஏசியை நல்லா கூலிங் வர வைக்க போகிறோன்றதை பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த ஏசியை ஓப்பன் பண்ணிப்போம். உள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃபில்டர் இருக்கும். அந்த ரெண்டு ஃபில்டர்லேயும் எவ்வளோ டஸ்ட் இருக்குன்னு பாருங்கள். ஃபுல்லாக ஒட்டடை படிஞ்சிருக்கு. இவ்வளோ ஒட்டடை இருந்துச்சுங்கன்னா எப்படி உங்களுக்கு நமக்கு கூலிங் வரும்? வர வாய்ப்பு இல்லை இல்லையா? அதனால் ஏசி நல்லா கூலிங் வரணும்னா முதல்ல வந்து அதில் டஸ்ட்டே இருக்கக்கூடாது. நம்ம கண்டினியூவாக யூஸ் பண்ணுறவங்க 2 மாதத்துக்கு 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி இதை எடுத்து க்ளீன் பண்ணிடலாம். இப்போ சம்மரில் யூஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எப்போயாவது நம்ம போன சம்மரில் யூஸ் பண்ணியிருப்போம், அதோட இந்த சம்மரில் தான் யூஸ் பண்ண போகிறோம். அவங்களுக்கு இதை பற்றி அந்த அளவுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு தான் நினைக்கிறேன். இருந்தாலும் நம்ம இப்போ அதை க்ளீன் பண்ணிவிடுவோம். நாம எப்படி க்ளீன் பண்ணுறதை பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த ஃபில்டரை ரிமூவ் பண்ணிப்போம். ஓகேங்களா? இதை ரிமூவ் பண்ணிவிட்டு இதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி நம்ம எப்படி பார்த்து காட்ட போகிறோம். இதுதான் இதை இந்த நாபை பிடிச்சி நம்ம எடுத்தால் போதும், அது அழகாக வந்துடும். சும்மா லைட்டாக காடியில் தான் உட்கார வச்சுருப்பாங்க, அழகாக வந்துடும். அதை அப்படியே பார்த்து டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் எடுத்துக்க வேண்டியதான். எவ்வளோ ஒட்டுறது பார்த்தீங்களா? ஃபுல்லாக தூசி பாருங்க, எவ்வளோ அந்த அளவுக்கு ஒட்டடை இருக்குது பார்த்தீங்களா? அதை அப்படியே போட்டுற வேண்டியதான். இதை அப்படியே எவ்வளோ ஒட்டடை இருக்குதுன்னு பார்த்துட்டு மொத்தமாக நம்ம ப்ரெஷ் வச்சு அழகாக நம்ம க்ளீன் பண்ணிக்க வேண்டியதான். இந்த பக்கம் அதே மாதிரி தான் இருக்குது, அதையும் நம்ம எடுக்க போகிறோம். எடுத்துகிட்டு இப்போ மொத்தமாக க்ளீன் பண்ண போகிறோம். இப்போ நம்ம அவ்வளோதான். பாருங்கள், அது உள்ளே எவ்வளோ ட்ரெஸ் இருக்குது பார்த்தீங்களா? இப்போ ஒரு ப்ரெஷ் எடுத்து அழகாக நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். அழகாக ஒரு ப்ரெஷ் வச்சு நம்மளே ஃபுல்லாத்தையும் க்ளீன் பண்ண போகிறோம். எவ்வளோ தூசி இருக்குது பாருங்கள், எல்லாத்தையும் காட்டுறோம் பாருங்கள், எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அப்படி இருந்தால் நம்ம கூலிங் வந்து கம்மியாக தான் வரும். இந்த மொத்த டஸ்ட்டையும் நம்ம எடுத்துடணும். அங்கே ப்ரெஷ் வச்சு இப்போ நம்ம க்ளீன் பண்ணுறோம். சாதாரண ஒரு பெயிண்ட் ப்ரெஷ் இருந்தால் போதும். அந்த ப்ரெஷ் வச்சு நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். பாருங்கள், எங்கெங்கெல்லாம் டஸ்ட் இருக்கோ அந்த டஸ்ட்டெல்லாம் ஃபுல்லாத்தையும் நம்ம அழகாக க்ளீன் பண்ணிடலாம். ஓகேங்களா? பாருங்கள், ஃபுல்லாக சந்தில் அந்த சைடில் இருக்கிறதெல்லாம் எடுத்துக்கணும். பார்த்து நம்ம வந்து சைடில் பழுப்புலாம் வரும், அதெல்லாம் கொஞ்சம் எதுவும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் கரெக்டாக பார்த்து நம்ம அதை க்ளீன் பண்ண வேண்டியிருக்கும். ஓகேங்களா? கொஞ்சம் நேக்காக க்ளீன் பண்ணணும். மெக்கானிக் கொஞ்சம் இதோட பவராக க்ளீன் பண்ணுவாங்க. இப்போ நம்ம ஓரளவுக்கு க்ளீன் பண்ணாலே அதே கூலிங் வரும். இப்போ நாங்கள் இது பண்ணதே எங்களுக்கு நல்ல கூலிங் தான் வந்துட்டுருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எப்படி க்ளீன் பண்ணுறோம் பாருங்கள். ஃபுல்லாகவே அழகாக நம்ம இது பண்ணணும். ஃபுல்லாகவே எல்லாத்தையுமே அந்த டஸ்டெல்லாம் எடுத்துட்டாலே போதுமான ஒரு விஷயந்தான். எந்த பிரச்சனையும் இல்லாமல் அழகாக நமக்கு கூலிங் நல்லாவே வரும். பாருங்கள், ஃபுல்லாக அந்த சின்ன சின்ன ஹோல்ஸ் எல்லாம் வந்து அப்படியே ஃபுல்லாக அடைச்சிருக்கு. இது பாருங்கள், இதையும் எடுக்கணும். அது உள்ளேயும் இருக்குது. இது உள்ளேயும் டஸ்ட்டு ஃபார்ம் ஆகிருக்கும் ஃபுல்லாகவே. இந்த பேடை எடுத்துகிட்டு உள்ளே அப்படியே க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே இந்த பேடை போட்டுக்க வேண்டியதுதான். நம்ம க்ளீன் பண்ணிட்டு அப்படியே போட்டுக்க வேண்டியதுதான். வேறு ஒன்றும் பெரிய வேலைலாம் எதுவும் இல்லை. ஆமாம், ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிக்க வேண்டியதுதான். நம்ம ஒரு ப்ரெஷ்ஷு வந்து ஒரே ப்ரெஷ் இருந்தால் போதும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அந்த ப்ரெஷ்ஷை வச்சு அழகாக க்ளீன் பண்ணிக்கலாம். அதெல்லாம் தொடச்சிட்டு இடிச்சிட்டு போட்டாலே போதுமான ஒரு விஷயந்தான். ஓகேங்களா? அவ்வளோதான். நம்ம ஓரளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு பண்ணிடணும். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம அந்த ஃபில்டரை க்ளீன் பண்ண போகிறோம் ஃபுல்லாகவே. இப்போ எடுத்தோம் இல்லையா, அந்த ஃபில்டர் என்ன பண்ண போகிறோம், ஃபுல்லாக தொடச்சிடறோம். ப்ரெஷ் வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வாட்ரு ஊற்றி வாஷ் பண்ண போகிறோம். அவ்வளோதான். இதுதான் மெயினான ஒரு விஷயம். இதுதான் வந்து ஃபுல்லாகவே நமக்கு கூலிங்கை லாக் பண்ணுறது. அதனால் வந்து இதை நம்ம க்ளீன் பண்ணிடுறோம். பாருங்க, ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு ரெண்டுத்தையுமே க்ளீன் பண்ணுறோம். க்ளீன் பண்ணிட்டு தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணால் போதும். பாருங்க, தண்ணி ஊற்றி நம்ம பாத்ரூமில் இருக்கிற ஷவரை வச்சு நம்ம பண்ணிடலாம். அப்படி இல்லை தண்ணி மக்கில் கூட ஊற்றி கூட நம்ம பண்ணிக்கலாம். அது பெரிய விஷயம் கிடையாது. அதுக்கெல்லாம் டஸ்ட்டு போனாலே போதுமான ஒரு விஷயந்தான். அதனால் அதுவே நமக்கு நல்ல கூலிங் நல்லா க்ளீனாக வந்துடும். பாருங்க, ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டோம். அதை அப்படியே கொஞ்சம் எடுத்து நம்ம காய வைக்க போகிறோம். இப்போ ஃபுல்லாகவே நம்ம க்ளீன் பண்ணிட்டு கீழே அந்த சைடு இந்த சைடும் போட்டு க்ளீன் பண்ண வேண்டியதுதான் தண்ணி ஊற்றி. இப்போ அப்படியே கொஞ்சம் காய வச்சுட்டோன்னா வெயிலில் கொஞ்சம் நேரம் காய வச்சா போதும். அப்புறம் அந்த வாட்டர்லாம் அப்படியே இருக்குது, அதான் ட்ரை ஆன உடனே எடுத்து மாற்ற வேண்டியதுதான், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ ஃபுல்லாகவே ட்ரை ஆகிடுச்சு. இப்போ எடுத்து நம்ம அதை மாட்ட போகிறோம். ஓகேங்களா? கரெக்டாக அந்த காடியில் வச்சு நம்ம அழகாக அதை மாட்டிட வேண்டியது தான். பெரிய வேலை ஒன்றுமே இல்லை, ரொம்ப ஈஸியான ஒரு வேலை தான். அவ்வளோதான். அதை கொஞ்சம் நேக்காக பண்ணாலே போதுமான விஷயம். கரெக்டாக அந்த காடியில் உட்கார வச்சா போதும், முடிஞ்சிச்சு வேலை. பாருங்க, அதே மாதிரி ரெண்டு பக்கமும் அந்த பக்கமும் இதே மாதிரி நம்ம போட்டுடுறோம். அவ்வளோதான், வேலை முடிஞ்சிச்சு. இப்போ லாக் பண்ணிவிட்டு ஏசி ஆன் பண்ண வேண்டியதான் வேலை நமக்கு. இந்த காடியில் கரெக்டாக பொருந்திருக்கான்னு மட்டும் பாருங்கள், ஏன்னா டோர் லாக் ஆகாது அப்புறம். அதனால் ரெண்டு பக்கமும் கரெக்டாக போட்டு பொருந்திட்டோம். கரெக்டாக லாக் ஆகுது. லாக் பண்ண போகிறோம் இப்போ டோரை. இப்போ வந்து டோரை லாக் பண்ண போகிறோம். அவ்வளோதான், ஏசி டோர் லாக் பண்ணியாச்சு. இப்போ ஏசி நம்ம ஆன் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஆன் பண்ணி கூலிங் எப்படி வருதுன்றதை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஏசி இப்போ ஆன் பண்ணிட்டோம் பாருங்கள். ஏசி ஆன் பண்ணுறோம், நல்லா ஒர்க் ஆகுது, எந்த பிரச்சனையும் கிடையாது. நல்லா கூலிங் வரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? நன்றி. Thank you friends, bye.